வெளியீட்டு விழாவிற்கு நூலினை வெளியிட்டு சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கிற எழுத்தாளர் தோழர் ராமகிருஷ்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். நூலினை வெளியிட்டு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற எழுத்தாளர் ராமகிருஷ்ணன் அவர்களையும், நூலினை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் இரா. காமராசு அவர்களையும், விழா நாயகன் தோழர் முருகவேல் அவர்களையும், இயற்கை விவசாயி முத்துமுருகன் அவர்களையும், எழுத்தாளரும் ஊடகவியலாளருமான நியாஸ் அகமது அவர்களையும் மற்றும் இந்த விழாவினை பெருந்திரளாக வந்து சிறப்பித்து தருவார்கள் என்று நம்பியிருந்தோம். இருந்தபோதும் இந்த நிகழ்வினை வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் வாசகர்கள் என வந்திருக்கின்ற அனைத்து தோழர்களையும் பெருமகிழ்வோடு வரவேற்று இந்த விழாவினை ஆரம்பிக்கின்றோம். இந்த விழாவிற்கான அறிமுக உரையை ஆற்ற வந்திருக்கின்ற தோழர் நியாஸ் அகமது அவர்களை அறிமுக உரையாற்ற அழைக்கின்றேன்.
ஒரு எழுத்தாளன் தன் படைப்பிற்கு செய்யும் உச்சபட்சம் துரோகம் என்னன்னா என்ன பேச கூப்பிட்டுறது தான். எனக்கு சுத்தமாக பேச வராது, அதை பல தடவை அவர்கிட்ட சொல்லிட்டேன். ஒரு தடவை தருமபுரிக்கு நிகழ்ச்சி கூப்பிட்டுட்டு ரிட்டன் டிக்கெட் எடுக்காம விட்டேன். அதுக்கு பழி வாங்குறதுக்காகவே என்னை பேச கூப்பிட்டுருக்காரு. நல்லது தோழர். அதுவும் யார் முன்னாடி பழி வாங்கியிருக்காருன்னா, என்னை எழுதி வச்சு தான் படிக்கணும், அதையும் சொல்லிடுறேன். அதுவும் என்னை யார் முன்னாடி பழி வாங்கியிருக்காருன்னா, என்னோட துரோணாச்சாரியர் எஸ்ரா முன்னாடி. ஸ்கூல் டயத்தில் அவரோட கதைகள், அப்புறம் அவர் எழுதின கட்டுரைகள், அதான் ஃபிசிக்ஸ் புக்லையும் கெமிஸ்ட்ரி புக்காக்களையும் வச்சு படித்து செம்ம சாத்து வாங்கியிருக்கேன். நான் பல அடி வாங்குறதுக்கு எஸ்ரா தான் காரணம். எஸ்ரா வந்து என்னை எழுத்தை நோக்கி கவர்ந்தார்னா, என்னை ஊடகவியலாளர் ஆக்குனது தோழர் முருகவேல் தான். நான் சத்தியமாக அவர் எழுதின the confession of economic hitman, இவர் மொழிபெயர்த்த கன்ஃபெஷன் ஆஃப் எக்கனாமிக் ஹிட்மேன், பொருளாதார அடியாளன் ஒப்புதல் வாக்குமூலம் புத்தகத்தை படிக்கலைன்னா நான் இந்நேரம் ஒரு வளைகுடா நாட்டில் ஏதாவது அங்கே ஒட்டகம் மேய்ச்சிட்டோ இல்லை ஏதாவது ஒரு அட்வர்டைசிங் கம்பெனியில் வேலை பார்த்துட்டோ இருந்திருப்பேன். அதுதான் எனக்கு வந்து நுண் அரசியலை, ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்படி பார்க்கணும், அதில் நம்ம வளர்ச்சின்னு சொல்கிற ஒவ்வொரு திட்டத்துக்கு பின்னாடியும் உள்ள படர்ந்திருக்க நுண் அரசியல் என்ன, பெரிய டேம் பின்னாடி உள்ள அரசியல் என்ன, பெரிய சாலைகள் பின்னாடி உள்ள அரசியல் என்னன்னு எனக்கு அதான் உணர்த்துச்சு. அதனால தான் வேலைக்கு போகாமல் சரி இங்கேயே நம்ம காலத்தை தள்ளுவோம்னு இங்கே இருந்தது. எனக்கு பொதுவாக புதினம் பிடிக்காது. இதை ஒரு தடவை எழுதி வந்து Jeya Mohan வேற செம்மையை சாத்து வேற வாங்கினேன். நான் பொதுவாக புதினம் படிக்க மாட்டேன். ஆனால் முருகவேலோட புத்தகம் தொடர்ந்து படிக்கிறதுக்கு காரணம் என்ன, அதோட படிக்கணும்னா அதில் அரசியல் இருக்கும். என்னால் இப்படி அரசியல் இல்லாமல் ஒரு இதை படிக்க முடியாதோ, முருகவேலால அரசியல் இல்லாமல் இதையும் எழுத முடியாது. நானும் அவரும் கனெக்ட் ஆகிற பாயிண்ட்டு அதான் நினைக்கிறேன். நம்ம கண்ணகியை ஒரு விதமாக பார்த்தோம்னா அவர் கண்ணகியை வேற விதமாக பார்ப்பார். கண்ணகி வந்து அவருக்கு வந்து ஒரு பழிவாங்கும் தேவதையை பார்ப்பார். அந்த பொருத்தி பார்க்கறது இருக்கிற ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணி பார்க்கறது வந்து நான் அவர்கிட்டே தான் கற்றுக்கிட்டேன். இந்த முகிலினி நாவலும் வெறும் புதினம் மட்டும் கிடையாது. இது ஒரு 60 வருஷ தொழிலாளர், தொழிற்சங்கம், நிறுவனங்கள் பின்னாடி உள்ள அரசியலை வெகு அழகாக பேசியிருக்கு. நம்ம மான்செஸ்டர்னு சொல்கிற இந்திய சவுத் இந்தியன் மான்செஸ்டர்னு சொல்கிற கோயம்புத்தூர் உள்ள நிறுவனங்கள் எப்படி தொழிலாளர்கள் குருதியை குடித்து வளர்ந்துருக்குங்கிறத ஒரு ஆவண பெட்டகமாக இந்த நாவல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது என்ஜிஓக்களின் அரசியலை வந்து ரொம்ப அழகாக பேசுது இந்த நாவலும். ஒரு சம்பவம் வந்து ரொம்ப முக்கியமான சம்பவம் குறிப்பிடணும்னா, இந்தியா பாகிஸ்தான் வார் வருது, அதை பற்றி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. அப்போ இந்தியாவில் வந்து கடும் பஞ்சம், எல்லாம் சம கோபமாக இருக்காங்க, மிகப்பெரிய கலகம் உண்டாகிற சூழல் இருக்குது. அப்பொழுது வந்து ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் வந்து இங்கே இப்போ இது பசுமை புரட்சியை வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்குது. இந்திய அரசாங்கம் முதல் அதுக்கு ஒத்துக்கல. அந்த சூழலில் தான் இந்தியா பாகிஸ்தான் வார் வருது. ஆரம்பத்தில் மேற்கத்திய நாடுகள் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து ஆதரவாக இருந்திருக்காங்க. இப்போ ஃபோர்ட் ஃபவுண்டேஷன் பரிந்துரையை வந்து இந்தியா ஒத்துக்க ஆரம்பிச்சிச்சோ அப்பயே இந்தியாவுக்கு இதை ஃபேவராக ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. பசுமை புரட்சி அப்போ ஏற்பட்ட பஞ்சமே போலியாக ஏற்பட்ட பஞ்சம், அது ஒரு இதுன்னு சொல்கிற இந்த டயத்தில் இந்த இது வந்து இந்த விஷயம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. அப்போனா ஒரு பெரு நிறுவனங்களும் அதை சேர்ந்த அதுக்கு சப்போர்ட்டாக இருக்க நாடுகளும் எந்த எல்லைக்கும் வேணா போகும், தன்னோட இதை நிலைநிறுத்திக் கொள்ள இந்த எல்லைக்கும் வேணா போகுங்கிறத இந்த விஷயம் ரொம்ப அழகாக டிஸ்கிரைப் பண்ணியிருக்காரு இந்த இது நாவலில். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இந்த நாவல்லையும் இந்த புதினம் இல்லை புதினங்கள்லையும் தாழ்த்தப்பட்ட மக்களை இப்படி இந்த பெருநிறுவனங்கள் வந்து பயன்படுத்திங்கிறது பதிவே இல்லாமல் இருக்குது. மேபி நம்ம பொலிட்டிக்கல் கட்டுரையாக படிப்போம். ஆனால் இந்த நாவல் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களை தான் வளர்ச்சிக்காக பெருநிறுவனங்கள் இப்படி பயன்படுத்திக்குது அப்படிங்கிறத மிக தெளிவாக அலசியிருக்காரு. நீங்கள் வந்து பொருளாதாரம் அடைவது தான், தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து பொருளாதாரம் அடைவது தான் ஒரு சமூக அங்கீகாரம், அப்பொழுதுதான் உங்களுக்கு ஒரு சமூக அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான ஒரே வழி என்று நம்ப வைத்து அவர்கள் எவ்வளவு சுரண்ட முடியுமோ அந்த அளவுக்கு நிறுவனங்கள் சுரண்டது. இது வரைக்கும் எங்கேயுமே பதிவு செய்யப்படல. அது மிக தெளிவாக வந்து இந்த நாவல் பதிவு செய்யுது.
அதே நேரம் ஒரு தெளிவு பெற்ற ஒரு சிறு கூட்டம் நிறுவனங்கள் மனித இயற்கை சுரண்டலுக்கு எதிராக கிளர்ந்து எழுதும்போது எவ்வளவு நுணுக்கமாக ஆட்சியாளர்களும் நிறுவனங்களும் கைகோர்த்து மக்களை வஞ்சிப்பார்களோ, மக்களை ஒன்றுபட விடாமல் பார்த்துக்குவாங்களோ, அதையும் இந்த நாவல் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்கு. எந்த இடத்துல புலி வேஷம் போடணும், எந்த இடத்துல நிறுவனங்களுக்கு வந்து எந்த இடத்துல புலி வேஷம் போடணும், எந்த இடத்துல மான் வேஷம் போடணும் ரொம்ப அழகாக தெரியும். இந்தியாவில் வந்து ரசாயன உரத்தை கொண்டு வந்தது, விதைகளை கொண்டு மலட்டு விதைகளை கொண்டு வந்து பூமியை மலடாக்கியது பெருநிறுவனங்கள் தான். இப்போ அதே பெருநிறுவனங்கள் தான் இயற்கை சந்தையை குறி வச்சு இயற்கை உணவை சாப்பிடுங்க, ஆர்கானிக்காக இது பண்ணுங்க, இயற்கைக்கு திரும்புங்க அப்படின்னு சொல்றதும் அதே பெருநிறுவனங்கள் தான். இங்கே நம்மாழ்வாரும் பாமையனும் ஏற்படுத்திய ஒரு விழிப்புணர்வு இருக்குல்ல, நம்மளோட லைஃப் ஸ்டைல் சம்மந்தமான ஒரு விழிப்புணர்வு, ஒரு பெருமிதம், அந்த பெருமிதத்தையும் காசாக்க பார்க்கறதும் பெருநிறுவனங்கள் தான். அந்த விஷயத்தை இந்த நாவல் ரொம்ப அழகாக பேசுது. இது தொடர்ந்து பிரச்சனையை மட்டும் பேசாம அழகா மூன்று மனிதர்கள் வாழ்வு மூலமாக அதற்கான தீர்வையும் முன்வைக்குது. கதையில ஒரு ஆள் வந்து நம்ம ஒரு தனி மனிதன் திருந்தணும், தனி மனிதன் நிலைகளுக்கு திரும்பணும், தனி மனிதன் கிராமத்திற்கு திரும்பணும், தனி மனிதன் விவசாயம் பண்ணணும், தனி மனிதன் நுகர்வை குறைக்கணும், அதுதான் சமூக மாற்றம் உண்டாகும் வழின்னு ஒரு தனி மனிதன் சொல்றான். அதே டயத்தில் இன்னொருத்தன் வந்து எல்லாம் செய்யறது அரசு தான், ஒரு மனிதனை வந்து கரப்ட் ஆக்குறது அரசு தான், அரசு மாறாமல் ஒரு புரட்சி வெடிக்காமல் இங்கே வந்து அதுக்கு சாத்தியமே இல்லைங்கிறத இன்னொரு மனிதன் சொல்றான். இவங்க ரெண்டு பேர்த்தையும் கனெக்ட் பண்ற இன்னொரு மனிதனா வந்து ஒரு மனிதன் இருக்கான். இந்த மூணு பேர் மூலமா இப்போ நம்ம சந்திக்கிற பிரச்சனைகளும் அதற்கான தீர்வையும் ரொம்ப அழகா முன் வச்சிருக்காரு. முகிலினி வந்து ஒரு ஆத்து பவானி ஆற்றின் சம்பந்தமான இது, அதை தான் ஒரு மெட்டஃபோரா சொல்றாரு. ஒரு முகிலினி மட்டும் இல்லை, ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது இந்தியாவில் 275 முகிலினிகள் வந்து இதை மாசடைஞ்சிருக்குன்னு சொல்லுது. அந்த ஆய்வு வந்திருக்க டயத்தில் இவரோட நாவல் வந்து மிக இயல்பாக வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. ஏன்னா புத்தகம் படிக்கிறது வந்து ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி, லவ் பண்ணுற மாதிரி. என் காதலியை வந்து நான் இவ்வளோ லவ் பண்ணுறேன், எனக்கு அவளை பிடிக்கும்னு வெளில சொல்ல தெரியாது. அதே மாதிரி தான் என் பேச்சும் இருக்கும், இந்த நாவல் குறித்த பேச்சும். புத்தகம் ரொம்ப நல்லா இருக்கு, கண்டிப்பாக படிங்க.